ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
அசல நிர்குண ஆத்மராமா, ஆனந்த பாற்கடல் அரிதுயில் ராமா, இந்திரன் முதல் தேவர் வேண்டிட ராமா, ஈகத்தில் அசுரரை அழித்திட ராமா, பரத லக்ஷ்மண சத்ருக்னர் ராமா, கூடவே பிறந்த தசரத ராமா, வில் அம்பு வித்தைகள் பல பயின்ற ராமா, யாகமும் தபசும் ரக்ஷிக் ராமா, விசுவாமித்திரன் வேண்டிட ராமா, சென்று மந்திரம் கற்றனை ராமா, சுபாஹோடு அசுரர் தாடகை ராமா, லக்ஷ்மண நுதவியில் வெட்டிய ராமா, முனிவர் துதிக்கத் தங்கிய ராமா, மூர்க்கர் அண்டாது காத்தாயோ ராமா, பாலப்பருவம் கடந்திட்ட ராமா, பக்தன் ஞானி ஜனகன் ராமா, மகளா முலகத்தாயவள் ராமா, உறையும் நகர்க்கே நடந்தாய் ராமா, கல்லாய் சமைத்த காரிகை ராமா, அடியின் தூளிப்பட்டெழுந்தனள் ராமா, மிதிலை ஸ்வயம்வர சபை சேர் ராமா, முறித்தே வில்லை ஜெயங்கொண்ட ராமா, ஜானகி தேவியை மணந்தாய் ராமா, பரசுராமன் பலம்பரி ராமா, அயோத்தியடைந்த சுந்தரராமா. பண்டை பகை கூனி தூண்டிட ராமா, கைகேயி ஏவலால் தசரதன் ராமா, வாக்கை காத்திடக் கானகம் ராமா, சென்றாய் லக்ஷ்மணனுடன் சீதாராமா, நட்பினால் குஹனை தழுவிய ராமா, முனிவர் ஆசிரமம் உறைந்தனை ராமா, தசரதன் மாளபரதனும் ராமா, சித்திரக்கூடம் அடைந்தனன் ராமா, சுந்தர பாதுகை தந்தனை ராமா. தென் திசை ஆரண்யம் புகுந்தனை ராமா, முனிவர் பலர் முன் தோன்றினை ராமா, துஷ்ட விராதனை கொன்றனை ராமா, தமிழ்முனி அகஸ்தியர் அருள் பெருராமா, பஞ்சவடித் தலம் உறைந்தனை ராமா, சூர்பனகை பங்கம் அடைந்தனள் ராமா, கரதூஷணர்கள் அழிந்தனர் ராமா, ராவணத் துறவி சீதையை ராமா, மாயமாய் அகற்றிட அலைந்தனை ராமா, கபந்தன்கை கண்டஞ்செய்தருளிய ராமா, அன்புரு சபரிகை விருந்துண்ட ராமா.
அனும சுக்ரீவர் கஞ்சலாம் ராமா. அகந்தை வாலியைக் கொன்றுமே ராமா. தம்பிக்கே பட்டம் கட்டினாய் ராமா. வானர வீரன் அனுமான் ராமா. தூதனாய்ச் செல்ல ஏவின ராமா. கணையாழி அடையாளம் தந்தனை ராமா. அங்கத ஜாம்பவர் தேடினர் ராமா. ஜடாயுமுன் சம்பாதி சொன்னான் ராமா. மகேந்திர பெயருடை மலைமேல் ராமா. அடியவன் அனுமான் நின்றான் ராமா. அனுமான் கடலைத் தாண்டினான் ராமா. லங்கினி கிழித்து லங்கையுள் ராமா. நாமத்தின் மகிமையால் நுழைந்தனன் ராமா. அசோகவனத்தில் வணங்கினான் தேவியை ராமா. தேவிக்கு மோதிரம் தந்தனன் ராமா. ராவண அரக்கனை தூஷித்தே ராமா. லங்கை எரித்து திரும்பினான் ராமா. கண்டேன் சீதையை என்றனன் ராமா. தேவியின் முடிமணி தந்தனன் ராமா. தேவியின் பிரிவால் புலம்பிய ராமா. வானர சைன்யம் கடற்கரை வந்தது ராமா. விபீஷணன் சரணமடைந்தனன் ராமா. அழிக்கணையும் கட்டினை ராமா. அணிலும் ஆழிக்கணைக்கு மணலை அளித்து ராமா. அரக்கன் கோட்டையை தகர்த்தே ராமா. தந்திரன் மேல் போர் தொடுத்தாய் ராமா. அனுமான் சஞ்சீவி தந்தனன் ராமா. கும்பகர்ணன் தலைவெட்டினை ராமா. இந்திரஜித்தன் மடிந்தான் ராமா. அஹிமஹி ராவணர் அழித்தபின் ராமா. விடுத்துனின் கூறிய அம்பினை ராமா. ராவணன் கவசம் பேதித்த ராமா. ராவணன் தலைகளை அறுத்தும் ராமா. அழியா முக்தி தந்தாய் ராமா. விபீஷணன் முடிசூட்டினை ராமா. கண்டே சீதையை அணைந்தாய் ராமா. புட்பக விமானத்தில் திரும்பினை ராமா. பரதன் உயிரை காத்தனை ராமா. அயோத்தி புகுந்து குடிகளை ராமா. ஆனந்த வெள்ளத் தாழ்த்தியே ராமா. பட்டாபிஷேகம் கொண்டனை ராமா. பாறை பரம் செய்து ஆண்டனை ராமா. மாயப்பழியது தீர்க்கும் ராமா. கருப்பிணி இருந்து காக்கும் ராமா. கவிவரன் வால்மீகி பாடிய ராமா. லவகுசர் தந்தை யாகிய ராமா. அசுவமேதம் நடத்திய ராமா. கோமள ஜானகி நாயக ராமா. மறைகள் போற்றிடும் மன்மத ராமா. பண்புடன் எம்மை காக்கும் ராமா. ஞானம் தந்தே நிற்கும் ஓ ராமா. துஷ்டர் அழியத் தோன்றிய ராமா. நல்லோர் காப்பும் அமைத்தபின் ராமா. பன்னக சயனனாய்ச் சென்றாய் ராமா. முனிவர் கதையும் முடிந்ததே ராமா. பணிவோர் ஜபிக்கும் நாமத்தோன் ராமா. கதிரவ குலத்துத் திலகமே ராமா. பயமழி மங்கள புங்கவ ராமா. நரஹரி ராகவ நாரண ராமா. அற்புத மேற்றுக கைவல்ய ராமா. அனுமானிதயத் துறையும் ராமா. ராம ராம ஜெய ராஜா ராமா. ராம ராம ஜெய சீதாராமா.
BHAKTHILAYAM சேனலை சப்ஸ்கிரைப் செய்து புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற்றிடுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் பிரஸ் பண்ணவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.